ஹலோ எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வெத்தலை வந்துங்க நம்ம இந்த காம்பு அப்படியே கொஞ்சம் கிள்ளிட்டு கொஞ்சம் கோகோனட் ஆயில் அப்படியே தடவிட்டுங்க. நம்ம என் குழந்த பேரனுக்கு ரெண்டு மாதம் தான் ஆகுதுங்க. அவங்களுக்கு சளி பிடிச்சிருக்குது. அதுக்கு வேறு மாத்திரை மருந்தெல்லாம் நம்ம கொடுக்க முடியாது இல்லைங்களா? அதனால் வந்து இந்த மெத்தட் நம்ம பண்ணலாங்க. அதுக்கு இந்த வெத்தலை கொஞ்சம் கோகோனட் ஆயில் அப்படியே தடவிட்டு தீபத்தில் கொஞ்சம் அப்படியே பின்னால் அப்படியே வச்சு லைட்டாக அப்படியே காட்டி சூடுபடுத்திட்டு அந்த சூடை வந்து நம்ம அப்படியே லைட்டாக நம்ம தொட்டு பார்த்து அந்த குழந்தைங்களுக்கு பொறுக்கிற சூடாக வச்சு தலையில் ஒன்று நெஞ்சில் ஒன்று வச்சு நம்ம அப்படியே சொட்டருக்குள்ளே போட்டோன்னா அந்த மாதிரி டெய்லி எத்தனை நாள் இந்த இருமலில் இருக்குதோ ரெண்டு மூணு நாள் அப்படி செஞ்சுட்டே இருந்தால் இந்த வெத்தலை காலையில் எடுக்கும்போது வந்து அப்படி சு இதாக வெந்த மாதிரி இருக்குங்க. அந்த அளவில் அந்த உடம்புல இருக்கிற அந்த இதில் இழுத்துருக்கு, சளியெல்லாம் இழுத்துருக்கு. அதனால் வந்து குழந்தைங்களுக்கு அந்த இருமலெல்லாம் நின்று நாங்கள் இப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தோங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப இருமல் சளியாக இருந்துச்சு. அதனால் வந்து இப்படி வெத்தலையை அப்படியே டெய்லி ஒவ்வொன்றா ஒரு வாரம் அப்படி வச்சுட்டே இருந்தேன். அந்த இருமலே நின்றுச்சுங்க. சின்ன குழந்தைங்களுக்கு நீங்கள் இப்படி செய்யுங்க. குழந்தைங்க இருமிட்டு ரொம்ப டயர்டாக இருக்குது, தூங்கவும் தூங்காது, அதுக்கு இப்படி செய்யலாம். ஆனால் வந்து நம்ம ஆயில் தடவிட்டு அந்த விளக்குல சூடு பண்ணும்போது கொஞ்சம் அந்த சூடு பார்த்துக்கணுங்க. குழந்தைங்களுக்கு உடம்புல பொறுக்கிற அளவில் தான் பார்த்துட்டு தான் நம்ம வைக்கணும். அப்படி மாதிரி வச்சு செய்யுங்க. குழந்தைங்களுக்கு அந்த சளியெல்லாம் எடுத்துருங்க.